ஓம் சக்தி பராசக்தி. அன்பு செல்வமே, இந்த ஆண்டும் நிறைவேறப் போகிறது. புது ஆண்டு பிறக்கப் போகிறது. இன்னும் எத்தனை நாட்கள் தான் நீயும் இழந்து போன விஷயங்களையும் உறவுகளையும் நினைத்து வருத்தப்பட போகிறாய்? இது இந்த வருடம் மட்டுமல்ல, பல ஆண்டுகளாய் நடந்த ஒவ்வொன்றையும் நீ மறக்காமல் அதையே நினைத்து புலம்பிக் கொண்டிருக்கிறாய். விட்டுப்போன உறவுகளையும் நீ இன்னும் விட்டுவிட்டு வெளியே வரவில்லை. அவர்கள் உன் அன்பை சிறிதும் உணராத மனம் படைத்தவர்கள் என்பதை நீ அறிவாய். அதை உணர்ந்து தெரிந்த பிறகும் அவர்களுக்காக இன்னும் உனது நிமிடங்களை செலவழித்து உன் வாழ்க்கையின் சந்தோஷத்தையும் நிம்மதியையும் இழந்து கொண்டிருக்கிறாய். இது வருடக்கணக்கில் போவதால் உன் வாழ்க்கைதான் வீணாகி போகிறது. சென்ற நாட்கள் யாவும் உனக்கு திரும்பி கிடைக்கப் போவதில்லை. உன் மனம் ரணத்தால் கொதித்து போயிருக்கிறது. ஆதங்கத்திலும் வலியிலும் இருக்கிறாய். நமக்கு என்று ஒரு நாள் வரும், அன்றைக்கு நாம் பேசிக்கொள்ளலாம் என்று அவ்வப்பொழுது உனக்கு தோன்றினாலும் அடுத்த நொடியே அதை மறந்துவிட்டு மீண்டும் வேதனையில் மூழ்கிப் போகிறாய். அவர்கள் ஏன் இப்படி செய்தார்கள், இது ஏன் இப்படி நடக்கிறது என்று செயல்பாடுகளுக்கு பின்னாலும் மனிதர்களுக்கு பின்னாலுமேயே சென்று கொண்டிருக்கிறாய். உனக்காக நீ வாழ்வது எப்போது? உன்னையும் உன் அன்பையும் கொண்டாடுபவர்கள் இருக்கிறார்களே, அவர்களை நீ எப்பொழுது கண்டுகொள்ளப் போகிறாய்? அவர்களுக்காக எப்பொழுது சிரிப்பாய்? அவர்களுக்காக வருத்தப்படுவாய்? அவர்களுக்கு உதவி செய்வாய்? இதையெல்லாம் நீ எப்பொழுது செய்ய ஆரம்பிக்கப் போகிறாய்? உன்னை மதிக்காத இடத்தில் ஒரு நிமிடம் நீ தங்கக்கூடாது. அமைதியாக அவர்களை விட்டு நகண்டு விடு என்று அம்மா ஆயிரம் முறை கூறியுள்ளேன். அதையெல்லாம் விட்டு அவர்களின் நினைவிலேயே நீ காலத்தை கழிக்கிறாய். உனது கோபம் நியாயமானதுதான், ஆனால் அது வேண்டாம். அதனால் உனக்கு எந்த பயனும் இல்லை. மேலும் உனக்கு கேடுதான் அதனால். உனது வாழ்நாள் இதனால் வீணாகி போகின்றது. இந்த ஆண்டு முடிந்து புது ஆண்டு பிறக்கப் போகிறது. அதிலும் நீ இப்படியே இருந்தேயானால் அந்த ஆண்டிலும் உனக்கு எந்த முன்னேற்றமும் எதுவும் நிகழாமல் இருப்பதற்கு நீயே காரணமாகி விடுவாய். இந்த இரண்டு நாட்களுக்குள் அனைத்தையும் துடைத்து எறிந்துவிடு. நடந்தது நடந்ததாக இருக்கட்டும். இனி நடக்கப் போவதை பற்றி மட்டும் யோசி. உனக்கு எந்த விதமான குழப்பமும் நிலை வேண்டாய். அனைத்தும் அம்மாவிடம் சமர்ப்பித்து விடு.
எல்லாம் நல்ல காலம்தான். உனக்கு உன்னை நிச்சயம் நான் உயர்த்தி பிறர் நிமிர்ந்து பார்க்கும் வண்ணம் உன் வாழ்க்கையை வெற்றியில் வாழ வைப்பேன். கவலைப்படாதே தங்கமே. இந்த ஆண்டு கடைசி நாளோடு கஷ்ட காலமும் முடிந்தது. வருடம் பிறக்கும் முதல் நாள் இன்ப காலம் ஆரம்பிக்கும். நீ விரும்பியதெல்லாம் உன்னை தேடி வரும். உன்னை பார்த்து ஏளனமாக சிரித்தவர்கள் வியக்கும் வண்ணம் உன்னை அம்மா உயர்த்துவேன். இதை நீ முதலில் நம்பி உன் மனதில் ஆழ பதிய வைத்து கொள்ள வேண்டும். நம்பினால் மட்டும்தான் நடக்கும். உன் எண்ணத்தில் இதை பதித்துவிடு. எண்ணம் போல் வாழ்வு. உனது எண்ணம் எப்படி இருக்கிறதோ அப்படிப்பட்ட வாழ்க்கையை அம்மா உனக்கு அளிப்பேன். முடிவு செய்து கொள் எது வேண்டும் என்று. அந்த எண்ணத்தோடு வாழ்ந்து வா. அம்மா நான் இருக்கிறேன் என் அன்பு பிள்ளையே, அருகில் வா, மங்களம் உண்டாகும். ஓம் சக்தி.